ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையாக நினைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான, அதாவது மூலிகை துவையல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு. இதை வந்து நல்லா வந்து லைட்டாக அப்படி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாயும் ஒரு வந்து பட்டை மிளகாயும் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் என்ன, நான் தேங்காய் சேர்க்கலை, அதனால் அது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் சேர்க்குறது அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்சம் காரம் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வல்லாரை வந்து 2 கட்டு வந்து ஒன்றா போட்டு வந்து வதக்குறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் வல்லாரையை வந்து டேஸ்ட்டு பசங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னா வந்து கொஞ்சமாக வல்லாரை வந்து ஒரு கட்டு ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. வல்லாரை, புதினா, மல்லி, நாட்டு மல்லி பாருங்கள் சின்னதாக நல்லா ஆஞ்சு வச்சுருக்கேன். புதினாவும் வந்து ஒரு கைப்பிடி அளவு வச்சுருந்தேன். அது வல்லாரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினாவும் மல்லியும் வந்து லைட்டாக ஒரு தடவை வதங்கினா போதுமானது. அப்புறம் இறக்குறப்ப நம்ம வந்து புளி, உப்பு, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு இறக்கி வச்சு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து எப்படி நம்ம அம்மியில் அரைக்கிற மாதிரியே அரைக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ் இல்லாமையே கூட ஒரு 2 நாள் 3 நாள் வந்து துவையலை வந்து யூஸ் பண்ணலாம். மூலிகை துவையல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப வந்து ஹெல்த்தி. பார்த்திங்கன்னா வல்லாரை வந்து ஞாபக சக்தி, மல்லி பார்த்திங்கன்னா உடலுக்கு வந்து சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியது. அதாவது இறந்த செல்கள்லாம் கூட உடனே வந்து ஒருத்தங்க ரொம்ப பெட்லேயே இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு வெறும் மல்லிச்சாறு கொடுத்தா மட்டுமே அவங்க வந்து உயிர் பிழைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், பாதி அந்த இலையாக மட்டும் போட்டு லைட்டாக அது மாதிரி அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மிச்சம் இருக்கிறதையும் போட்டு தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. அப்படியே அடிச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து அம்மியில் அரைக்கிற மாதிரி வந்து சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்பூன் போட்டு எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சிட்டிங்க அப்படின்னா கைப்படாமல் 2 நாளைக்கு ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியிலே வச்சு சாப்பிட்டுக்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.